வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது ராஜாதி ராஜர்களுக்கு எல்லாம் ராஜாவான திருவாரூர் தியாகராஜ ஈசனுக்கு சில அடையாளங்கள் உள்ளது. அந்த அடையாளங்களில் இடம்பெற்ற அதிசய பறவைகளின் கதையைத்தான் பார்க்க போகின்றோம். தியாகேசருக்கு உரிய அடையாளங்களில் இரண்டு சக்கரவாக பறவைகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த பறவைகள் தியாகராஜ பெருமானுக்கு உரியவையாக மாறிய அந்த திருக்கதை மிகவும் உருக்கமானது. வாருங்கள், கதைக்குள் போகலாம். காவிரிக்கரையில் சம்பாபுரம் என்கிற ஊர் இருந்தது. அங்கிருந்த தடாகத்தில் இணையான சக்கரவாக பறவைகள் வாழ்ந்து வந்தன. இன்ப வாழ்வை பெற்றிருந்தாலும் மகப்பேறின்றி அவை துன்பத்தில் இருந்தன. ஒருமுறை இரை தேடி வெகு தூரம் பறந்த பறவைகள் திருவாரூர் எல்லையை அடைந்தன. அந்த கணத்தில் பெரும் பரவசத்தை உணர்ந்த பறவைகள் அங்கிருந்த தியாகராஜ பெருமான் ஆலயத்தை சுற்றி சுற்றி வட்டமிட்டன. அங்கிருந்த பக்தர்களின் வழியாக பெருமானின் மகிமைகளையும் உணர்ந்து கொண்டன. இவர்களைப் போல நாமும் பெருமானை தொழுவோம் என்று எண்ணி பல்வேறு புஷ்பங்களை தங்களது அலகில் தாங்கி வந்து பெருமானின் ஆலய விமானத்தின் மீது அர்ச்சித்து சாற்றின. இனி திருவாரூரிலேயே வாழ்வோம் என்று கருதி கமலாலய திருக்குளத்தில் வசிக்க தொடங்கின. அவற்றின் பக்தியை அறிந்த பெருமான் அவை முட்டையிடவும் குஞ்சு பொரிக்கவும் அருள் செய்தார். மூன்று அழகான குஞ்சுகள். அதன் அழகில் மயங்கிய தாய் பறவை அருகிலேயே இருந்து கவனித்து வந்தது. தந்தை பறவை மட்டுமே இரையெடுத்து இரையெடுத்து வருவதும் இறைவனை போற்றி வருவதும் செய்தது. பறவைகளின் பக்தியை உலகமறிய வியக்க வைக்க இறைவனின் லீலை நடத்தை நடக்க இருந்த நாளும் வந்தது. தாய் தந்தை இரு பறவைகளும் ஒரு சேர அன்று இரையெடுக்க கிளம்பின. கொஞ்ச நேரத்தில் திடுமென கமலாலய குளத்தில் நீர் பெருகி பின்னர் வெள்ளம் வடிய தாமரை பூவில் இறந்த குஞ்சுகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கின. சிறிது நேரத்தில் வந்த பறவைகள் தங்கள் குஞ்சுகள் யாவும் மூழ்கி போனதைக் கண்டு கதறின. காண்பவர் யாவரும் உருகிப்போகும் அளவு அவை இறக்கைகளை அடித்து கொண்டு அழுதன. இறுதியில் நமக்கு பிள்ளை வரம் கொடுத்தவன் அந்த தியாகேசன், அவனிடமே முறையிடுவோம் வா என்று கோயில் விமானத்தை சுற்றி தியாகேசா தியாகேசா என்று தங்கள் பாஷையில் கூவின. பெருமானே, இழந்து போன எங்கள் குஞ்சுகள் மீண்டும் கிடைத்தால் உமக்கே அடிமையாகின்றோம். தியாகேசா, இது உன்மீது ஆணை என்று வேண்டிக் கொண்டனவாம். பெருமானும் கருணை கொண்டார். கமலாலயத்தில் வெள்ளம் வடிய தாமரை மலரில் எந்த பாதகமும் இன்றி குஞ்சுகள் வெளியாகின.
பறவைகள் மகிழ்ந்து உச்சி மோர்ந்து சொன்னபடியே குஞ்சுகளை ஆலய வளாகத்தில் கொண்டு வந்து சேர்த்தன. அவை பெருமானுக்குரிய சொத்து என்று உணர்ந்த தாய் தந்தை பறவைகள் வேறு தேசம் சென்றன. குஞ்சு பறவைகளை கோயிலில் கண்ட பக்தர்கள் பலமுறை அவற்றை குளத்தில் கொண்டு போய் விட்டனர். ஆனாலும் அவை தியாக தியாகராஜரை தேடி வந்துவிடுமாம். தாயற்ற அந்த பறவைகளுக்கு பெருமானே உணவூட்டி பஞ்சாட்சர உபதேசம் அளித்து தன்னுடைய பரிவாரங்களில் ஒன்றாகவும் சேர்த்து கொண்டார் என்று சொல்கின்றது தலபுராணம். ஓகே மக்களே, பறவைகளின் பக்திக்கும் வேண்டுதலுக்கும் செவிசாய்த்து மனமிறங்கி அவற்றை காப்பாற்றி தன்னுடைய அடையாளங்களில் ஒன்றாக கொண்ட அருள்மிகு தியாகேசரின் அருட்கருணை குணத்தை நாம் பார்த்தோமல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.